ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வராரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. அதாவது 16ஆம் தேதி விடியற்காலை 4:17. அது 15ஆம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு தமிழ் மாதம். அதாவது 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில். கடைசியாக இந்த மாச கடைசியில் டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 29லேருந்து. இந்த டிசம்பர் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு, 19ஆம் தேதி அமாவாசை, டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். கன்னிராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கார். ஆனால் குரு 11ஆம் இடத்துலேருந்து உங்களை காப்பாற்றிட்டு இருந்தார். இப்போ குரு 10ஆம் இடத்துக்கு போயிட்டார். இதனால் என்ன பலன்? இதில் 4ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, 3 கிரக சேர்க்கை. குடும்பத்தில் 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பக்கத்தில் இருப்பீங்க. 10 பேர் இருக்கீங்கன்னா 10 டைரக்ஷனில் இருப்பீங்க. சார் இருக்கிறதே 2 பேர்னா நீங்கள் 4 டைரக்ஷனில் நிற்பீங்க. உங்களுக்குள்ளே முரண்பாடு இருக்கும். அதாவது நீங்கள் ஒத்தரே உங்களுக்குள்ளே காத்தால ஒன்று பேசுவீங்க, சாயந்தரம் ஒன்று பேசுவீங்க. உங்கள் அம்மாவோ உங்கள் அப்பாவோ காத்தால ஒன்று பேசுவாங்க, சாயந்தரம் ஒன்று பேசுவாங்க. உங்களுக்குள்ளேயே முரண்பாடான கருத்துக்களால் மனபேதம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக சம்பாதிக்கும் ஆற்றல் ஏற்படுகின்ற மாதம் இது. குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகள் மூலமாக சில செய்திகளை சொல்லக்கூடிய மாதமாக இருக்கும். குடும்பத்தில் பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை மூலமாக ஏற்பட்ட, தாய் மூலமாக ஏற்பட்ட மருத்துவ ரீதியான செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் யாரை நம்பக்கூடாதோ அவங்கள நம்பி ஏமாறுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து, அதுவும் கன்னிராசியில் employed persons should be very careful. எங்கேயாவது வேலைக்கு போனால் சரி, நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னா கூட இருக்கிறவனே உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்களை நம்பி ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் உடம்புல உஷ்ணம் காரணமாக சங்கடம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தலை தூக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இந்த பெண்களுக்கு மாசாந்திர தீட்டு வருது இல்லை, அந்த சமயத்தில் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அதற்கேற்றாற் போல கை மருத்துவத்தை பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான முயற்சி இருந்தாலும், அதுக்கான முதலீடுகள் ஏற்பட்டாலும், அது சம்பந்தமாக எந்த முயற்சி எடுத்தாலும் நன்மைகள் இருக்குது. ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால சுய தொழில் செய்பவர்களும் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் நாவன்மை காரணமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் புதிய உறவுகள் வரக்கூடிய நேரம். இதில் ஏதாவது ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டிலனா உடனே சார் எங்கள் வீட்டில் எல்லாருமே நாங்கள் படிக்கிறோம், இல்லை எங்கள் யாருக்குமே கல்யாணம் ஆகலை, இதெல்லாம் விதண்டாவாதம். உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது, அது உங்கள் வீட்டில் யாராவது ஒரு வயசானவங்க ஒரு 30 வயசில் இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நீர் மேலாண்மை இல்லாத காரணத்தினால நீரினால் உங்களுக்கு சில இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது முதல் 15 நாளில். இது வந்து சூரியன் பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே கொடுத்துருவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சூரியன் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது தப்பு தப்பான ஒரு பருவநிலை மாற்றம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு மெயினாக எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யாத மாதமாக இருக்கும். அதனால் எதிர்பார்ப்பை வச்சுக்காதீங்க, ஏமாற்றம் மிஞ்சக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம், வேலை தேடும் முயற்சியில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு வேலையில் அமரக்கூடிய, அதாவது ஆஃபர் லெட்டர் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் தேடி வருகின்ற மாதமாக இருக்கும். ஆனால் செலவு ஜாஸ்தியாக இருக்குது, அதுக்கு குடும்பம் சப்போர்ட் பண்ணுமா? சப்போர்ட் பண்ணுது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதுமானது. அதே சமயம் இந்த விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஆனால் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு வளர்ச்சி இருக்குது. விவசாயம் பார்க்குறவங்களுக்கு மழையினால் பாதிப்பு இருக்கும். ஆனால் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இப்போ நல்ல வளர்ச்சி இருக்குது, வருமானம் ஜாஸ்தியாகும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கன்னிராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா விழுப்புரத்துக்கு பக்கத்தில் திருக்கோவிலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாளை வழிபட்டு வாருங்கள். சப்போஸ் திருக்கோவிலூர் போக முடியல அப்படின்னா தப்பே கிடையாது. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலை, நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து குடும்ப சந்தோஷம் அதிகரித்து பிரச்சனைகள் இல்லாத ஒரு நல்ல வார்த்தைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்திடும். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு 50% பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.